ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் ரொம்பவும் ஹெல்த்தியான முருங்கைப்பூ பொரியல் எப்படி பண்ணுறதுன்ட்டு பார்க்கலாங்க. முருங்கைப்பூவை நம்ம அடிக்கடி உணவில் சேர்த்துக்கிட்டோம்னா நீரிழிவு நோயால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் எல்லாமே குணமடையுங்க. ஞாபக மறதியை போக்கி நினைவாற்றலை தூண்டும் சக்தி முருங்கைப்பூக்கு ரொம்பவும் உண்டு. உடல் சூட்டை தணிக்கவும் முருங்கைப்பூ ரொம்பவும் ஹெல்ப் பண்ணுதுங்க. இதை நம்ம கஷாயம் வச்சு சாப்பிட்டு வந்தோம்னா சூடு கொஞ்சம் கொஞ்சமாக தணியும். பாருங்கள், நான் இப்போ ஒரு கட் முருங்கைப்பூவை எடுத்து க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதை நம்ம இப்போ பொடியாக கட் பண்ணிக்கலாம். இப்போ கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். இதை நம்ம தாளிச்சுக்கலாம். ஒரு பேனில் கொஞ்சமாக ஆயில் ஆட் பண்ணியிருக்கேன். ஆயில் நல்லா ஹீட் ஆகி வந்தோன்னா ஒரு ஸ்பூன் கடுகு உளுந்தம்பருப்பு, ஒரு ஸ்பூன் கடலப்பருப்பு ஆட் பண்ணியிருக்கேங்க. அது கூடவே காரத்துக்கேற்ப வரமிளகாய், ஒரு பெரிய வெங்காய பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இதில் சேர்த்துட்டு அதை நல்லா ஒரு டூ மினிட்ஸ் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக கருகாத்தலை, ஒரு ஸ்பூன் சால்ட்டு சேர்த்துட்டு அதையும் நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. வெங்காயம் நல்லா வணங்கி வந்தோன்னே நம்ம கட் பண்ணி வச்ச முருங்கைப்பூவையும் இதில் ஆட் பண்ணியிருக்கேன். அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி கலந்துக்கலாம். இப்போ பூ நமக்கு சீக்கிரமாகவே வெந்து வந்துடுங்க. அதுக்கு கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிவிட்டு அதை நல்லா வேக விட்டுக்கலாம். இப்போ நமக்கு பூ நல்லாவே வந்து வந்துருச்சு. இது கூட நான் ஒரு முட்டை ஆட் பண்ணியிருக்கேங்க. முட்டை வேணும்னா ஆட் பண்ணிக்கலாம், இல்லாட்டி ஸ்கிப் பண்ணிடலாம். முட்டை இல்லாமலும் இந்த முருங்கைப்பூ ரொம்பவும் டேஸ்ட்டாக இருக்குங்க. அதிக வேலைப்பளு, மன அழுத்தம் காரணமாக சிலருக்கு நரம்பு தளர்ச்சி ஏற்படக்கூடுங்க. இந்த முருங்கைப்பூவை அவங்க ரெகுலராக எடுத்து வந்தாங்கன்னா நரம்பு தளர்ச்சியிலேருந்து அவங்க சீக்கிரமாக குணமடையலாம். இப்போ நம்ம அதையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இது கூட கொஞ்சமாக தேங்காய் துருவல் ஆட் பண்ணியிருக்கேன். தேங்காய் துருவல் ஆட் பண்ணிவிட்டு அதையும் நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கலாங்க. அவ்வளவுதாங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நமக்கு ஹெல்த்தியான முருங்கைப்பூ பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் நெக்ஸ்ட் ரெசிபியில் பார்க்கலாம். Thank you.